ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
இந்த அத்யயன உற்சவத்திலே ஒரு விசேஷமான அம்சம், இந்த பாசுரங்கள் முழுக்க அரையர் சுவாமிகளாலே விண்ணப்பம் செய்யப்படுகின்றன. இது ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே விசேஷமாக ஆரியப்படாள் வாசல் என்று சொல்லுவார்கள். அந்த ஆரியப்படாள் வாசலுக்குள்ளே அரையர் சுவாமிகளே திவ்ய பிரபந்த பாசுரங்களை விண்ணப்பம் செய்வது என்று ஒரு கிரமம் இருக்கிறது. அப்படி இந்த அத்யயன உற்சவம் முழுக்கவே அரையர் சுவாமிகள் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் நம்பெருமாள் நன்றாக கேட்டு அனுபவிக்கும்படி நம்பெருமாளுக்கு முன்பே நின்று கொண்டு விண்ணப்பம் செய்கிறார்கள். இந்த அரையர் சேவை என்ற கிரமம் ஸ்ரீமன் நாதமுனிகள் காலத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டது. நாதமுனிகள் சிறந்த இசை வல்லுநராக இருந்தார். தமிழிலேயும் மிகப்பெரிய புலமை கொண்டவராக இருந்தார். ஆகையாலே இயல், இசை, நாடகம் என்று தமிழிலே இருக்கக்கூடிய மூன்று துறைகள், அந்த மூன்று துறைகளிலும் சிறந்து விளங்கியவராக அவர் இருந்தார். அவர் தன்னுடைய மருமக்களான கீழேகத்தாழ்வான், மேலேகத்தாழ்வான் என்கிற இருவருக்கும் இந்த அரையர் சேவையை முதலிலே சொல்லிக் கொடுத்தார் என்று தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் அவருடைய திருவம்சத்திலே ஆளவந்தாருக்கு திருக்குமாரராக தோன்றிய திருவரங்க பெருமாள் அரையர் என்று பிரசித்தமாக விளங்கியவர். எம்பெருமானாருக்கு இருந்த ஆச்சாரியர்களிலே இவரும் தலை சிறந்த சிறந்தவராக இருந்தவர். அப்படிப்பட்ட திருவரங்க பெருமாள் அரையரும் எம்பெருமான் திருமுன்பே ஸ்ரீரங்கத்திலே அரையர் சேவை பண்ணியிருக்கிறார் என்பது நாம் பல இடங்களிலே பார்த்து தெரிந்து கொள்கிறோம். இப்படி இரண்டு மூன்று குடும்பங்கள் இந்த அரையர் கைங்கரியத்தை அக்காலத்திலே பண்ண தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது நாதமுனிகளுடைய நேர் திருவம்சத்திலே வந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் அவருடைய மருமகன்களாக இருந்தவர்கள் என்று இப்படி அரையர் கைங்கரியத்தை பண்ணியிருக்கிறார்கள். அந்த வம்சங்களிலே வந்தவர்கள் இன்றளவும் எம்பெருமானுக்கு இந்த அரையர் சேவை என்கிற கைங்கரியத்தை பண்ணி வரு பண்ணி வருகிறார்கள். இதிலே முக்கியமாக ஆழ்வார்களுடைய பாசுரங்களை கையிலே தாளத்தை வைத்துக்கொண்டு சேவிப்பது, விண்ணப்பம் செய்வது என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு விஷயம் நடக்கிறது. அதற்கு மேலே ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு வியாக்கியானங்களை சேவிப்பது, இது பிற்காலத்திலே ஏற்பட்ட ஒன்று. ஏனெனில் வியாக்கியானங்கள் எல்லாம் காலப்போக்கிலே தோன்றினவை. எம்பெருமானார் காலத்துக்கு பிறகு ஒவ்வொரு ஆச்சாரியர்களாக வந்து வியாக்கியானங்களை அருளியுள்ளார்கள். அப்படி அந்த வியாக்கியானங்கள் தோன்ற தோன்ற அவற்றிலே இருக்கக்கூடிய விசேஷமான அர்த்தங்களை எல்லாம் அரையர் சேவையிலே விண்ணப்பம் செய்வது என்று ஒரு கிரமம் இருக்கிறது. இதற்கு பிரத்யேகமாக அவர்கள் தம்பிரான்படி என்கிற வியாக்கியானத்தை உபயோகப்படுத்துகிறார்கள். தம்பிரான்படி என்கிற வியாக்கியானம் பெரும்பாலும் நம்பிள்ளை மகாச்சாரியருடைய வியாக்கியானத்தை அடியொற்றியும் அதே போல பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானத்தை போலவுமே அமைந்திருக்கிறது. அதே விசேஷார்த்தங்கள் இந்த தம்பிரான்படி வியாக்கியானத்திலேயும் காட்டப்படுகிறது. இப்படி இந்த வியாக்கியானங்களை எம்பெருமான் திருமுன்பே விண்ணப்பம் செய்வது என்று ஒரு கிரமம் இருக்கிறது. அதாவது பாசுரங்களுடைய அர்த்தங்களை, மிகவும் ஆழமான அர்த்தங்களை எம்பெருமான் திருமுன்பே விண்ணப்பம் செய்வது, இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, பாசுரங்களுக்கு அபிநயம் பிடிப்பது என்று ஒரு கிரமம். இதிலே அந்த பாசுரங்களுக்கு இருக்கக்கூடிய அர்த்தங்களை அப்படியே நடித்து காட்டுவது, தங்களுடைய கைகளாலும் தங்களுடைய முக பாவனைகளாலும் என்னென்ன சரித்திரங்கள் காட்டப்பட்டுள்ளனவோ, என்ன அர்த்தங்கள் காட்டப்பட்டுள்ளனவோ அதை அப்படியே நடித்து காட்டுவது, எம்பெருமானுடைய திருவுள்ள உகப்புக்காக அதை இந்த எம்பெருமான் திருமுன்பே செய்து காட்டுவது என்று இப்படி மூன்று விஷயங்கள் அரையர் சுவாமிகளாலே பண்ணப்படுகின்றன. இது மிக விசேஷமான ஒரு அம்சம். இது நம்முடைய சம்பிரதாயத்திலே பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம். இப்படிப்பட்ட இந்த அரையர் சேவையானது தினந்தோறும் இந்த இருபத்தி ரெண்டு தினங்களும் திருவரங்கம் பெரிய கோயிலிலே நடக்கிறது. அதிலே இந்த உற்சவம் தொடங்குவதற்கு முதல் நாள், அதாவது அத்யயன உற்சவம் தொடங்கக்கூடிய நாளுக்கு முதல் நாள் அன்று இரவிலே, அதாவது சாயந்தரம் வேளையிலே கர்ப்ப கிரகத்திலே வைத்து திருநெடுந்தாண்டகம் முதலிலே சேவிக்கப்படுகிறது. இந்த அரையர் சுவாமிகளாலே சேவிக்கப்படுகிறது. அந்த திருநெடுந்தாண்டகம் அங்கே பெரிய பெருமாள் திருமுன்பே தொடங்கப்பட்டு அதற்கு பிறகு பெரிய பெருமாள் திருமுன்பே இருக்கக்கூடிய முதல் மண்டபம் காயத்ரி மண்டபம், அதற்கு அடுத்த மண்டபம் சந்தனு மண்டபம். இந்த சந்தனு மண்டபத்திலே அரையர் சுவாமிகள் சேர்ந்து இருந்து கொண்டு இங்கே திருவரங்கத்திலே இரண்டு அரையர் குடும்பங்கள் இருக்கின்றன. அதிலே அவரவர்களுக்கு முறை என்று உண்டு. அப்படி அவரவர்களுடைய முறை என்று அந்தந்த அரையர் சுவாமிகளுடைய குடும்பத்தவர்கள் அந்த சுவாமிகள் எல்லாம் அங்கே வரிசையாக இருந்து கொண்டு எம்பெருமானை நோக்கி நின்று கொண்டு கையிலே தாளத்தை வைத்துக் கொண்டு இந்த அரையர் சேவையை பண்ணுவார்கள். அப்படி இந்த சந்தன மண்டபத்திலே வைத்து முதல் நாள் அன்று திருநெடுந்தாண்டகம் இந்த பாசுரங்களை சேவித்து அதற்கான அபிநயம், வியாக்கியானம் இவையெல்லாம் பண்ணப்படும். இது முதல் நாள் மூலஸ்தானத்திலேயே நடக்கக்கூடிய ஒரு வைபவம். மூலஸ்தானத்துக்கு முன்பு பெரிய பெருமாள் திருமுன்பே நடக்கக்கூடிய ஆச்சரியமான வைபவம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.